இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Cable T V சேவை போல் வீடுதோறும் இணைய வசதியை ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். சட்டசபையில் பேசிய அவர், வீடுதோறும் நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் இருநூறு ரூபாய் கட்டணத்தில் இணைய சேவை வழங்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் நான்காயிரத்து எழுநூறு கிராம பஞ்சாயத்துகளில் இணைய வசதி வேண்டும் என விண்ணப்பம் வந்துள்ளதாகவும், இதுவரை இரண்டாயிரம் அரசு அலுவலகங்களில் இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எந்த தனிப்பட்ட அமைச்சருக்காகவும் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு குறைந்த அளவு நிதி ஒதுக்கவில்லை என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். சட்டசபையில் பேசிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு குறைந்த நிதி வழங்கப்படுவதாக கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், தங்கள் ஆட்சியில் மட்டுமின்றி கடந்த பனிரண்டு ஆண்டுகளாக தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு இதே அளவில்தான் நிதி வழங்கப்படுவதாக தெரிவித்தார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.